ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு மல்லாட்டை சொல்லுவாங்க, கடலக்கொட்டை சொல்லுவாங்க, வேர்க்கடலை, நிலக்கடலை, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. இது காஞ்ச வேர்க்கடலையை நல்லா ஒரு எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்திடலாம். நான் கழுவிட்டு தான் ஊற வச்சுருந்தேன், அதனால் அந்த தண்ணியை அப்படியே சேர்த்திக்கினேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி குக்கர் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மாங்காய் வந்து கொஞ்சம் பச்சை காய் கிடைச்சா நல்லாயிருக்கும். இந்த சீசனில் எனக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. இதையும் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் காயாக கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் குங்காயாக தான் கிடச்சிருக்குது. இதை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். மாங்காயை கட் பண்ணிட்டோம், எடுத்து வச்சுக்கலாம். குக்கும்பர் குக்கும்பரை தோல் சீவிக்கலாம் நல்லா வேணுன்ற அளவுக்கு. எவ்வளோ நைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே விசிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. குக்கும்பர் கட் பண்ணியாச்சு. ஆனியன், வேர்க்கடலை நல்லா வெந்துருச்சு. தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலையை நல்லா வ தண்ணி வடித்து எடுத்துட்டோம். நம்ம கட் பண்ணியிருக்கிற மாங்காய், கட் பண்ணியிருக்கிற குக்கும்பர், கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், இதிலையே சாட் மசாலா சேர்த்திக்கலாம். சாட் மசாலா அப்படி தூவிடலாம். அதுக்கப்புறமா தூளுப்பு கொஞ்சமாக, துருவி வச்சிருக்கிற தேங்காய், இதில் கொஞ்சமாக லெமன் ஒரு நாலு சொட்டு போல் புழிஞ்சு விட்டுக்கலாம். வாசனைக்கு கொத்தமல்லி தழை தூவிட்டு இவங்களை போட்டு நல்லா இப்படி அப்படின்னு கலந்துட்டா நம்மளுடைய வேர்க்கடலை சுண்டல் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பீச் சுண்டலும் இதுதான். நம்ம ஹெல்த்துக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்ற வேர்க்கடலை சுண்டலும் இதுதான். ஒரு பேப்பரை எடுத்து நல்லா சுற்றிக்கலாம். இந்த பீச்சிலலாம் கொடுக்குவாங்கள்ல, அந்த மாதிரி இப்படி சுற்றிக்கலாம்.
விற்கிற மாதிரி பண்ணுறியாம்மா?
விற்கிற மாதிரி தான்மா பண்ணுறேன். அப்போ தானே உங்களுக்கு கடை ஃபீலிங் வரும். என்னுடைய ஸ்டைலில் சுண்டல் ரெடி. பசங்க சந்தோஷத்துக்கு அந்த மாதிரி பேப்பரில் சுற்றினேன். இதே மாதிரி நீங்களும் டக்குன்னு பசங்களுக்கு ஊற மறக்காத ஊற வச்சுட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம் வேலை. பசங்களுக்கு சட்டு புட்டுன்னு ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸை ஹெல்த்தானது கூட சமைங்க, ருசிங்க. Bye bye.